இன்று மைந்தன் லைவுக்கு வருவீங்களா? வாரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். யா, vannimainthan யூடியூபுக்கு வருவேன் பெரும்பாலும். ரைட், அவரை.
Hello, good evening.
Good evening, நான் டாக்டர் அர்ச்சனா காய்க்கிறேன். இப்போ கால் கட் ஆயிடுச்சு.
Oh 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 right right right. எனக்கு சொல்லுங்கள், இந்த சம்பவம் எத்தனை மணிக்கு நடந்துச்சு? எந்த டைம்?
11:32, 11:32.
11:32க்குண்ணா?
எஸ்
ரைட். உங்களுக்கு அப்படின்னா தகாத வார்த்தையில ஏசி மதபேதத்தை உண்டு பண்ணுற மாதிரி பேசினார் அவர்.
yes yes. அது இந்த காரோட டேஷ்போர்ட் கேமராவிலையும் ஃபுல் வீடியோ இருக்குமான்னு நினைக்கிறேன் நான்.
என்ன அவரோட டீட்டெயில்ஸ் ஒன்றும் தெரியாது. ஆ ரைட், ஓகே சார். உங்களோட கம்ப்ளைண்ட் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க.
யா,
8047.
80047 என்ன? ஓகே.
ரைட், ஓகே. நாங்கள் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு சொல்லுவோம். இது சம்மந்தமாக விசாரணைக்கு உங்களை கூப்பிடுவாங்க.
எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னன்னா, அவங்களோட ஒரு இதுவும் காட்டையில தங்களோட பஸ் நம்பர் வளமையா ஒரு போலீஸும் அப்படி சொல்ல மாட்டேன் தானே, பஸ் கார்டு நம்பர் காட்ட படம் எடுக்க வேணாம்னு கெஞ்சினாங்க.
ஓ, என்ன கார்டு? ஓ
நான் படம் எடுக்க திரும்பிட்டாங்க மற்ற பக்கம். ஸோ எனக்கு பெரிய டவுட்டாக இருக்கு, சம்திங் wrong.
ஆ ரைட் ரைட் ரைட். இது சம்மந்தமாக நாங்கள் இது சம்மந்தமாக நுகேகொட டிவிஷன் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போடுவோம். நீங்கள் எப்படின்னா ஜெஃப்னாக்கு போனால் மறுபடியும் இங்கே வர வேண்டியிருக்கும்.
Right,
இது சம்மந்தம் விசாரணை ஆரம்பித்தோன்னே O details சொல்லுங்கள் தெளிவாக, சரியா?
right, no problem, I can come, no problem. Yeah, right, okay, thank you. Okay.
Right, okay, thank you, welcome. ආ ටැමිල්ද? දෙමළ ටැමිල් කතා කරන්න පුළුවන්ද?
ඔව්, මම ටැමිල්. ඔව්, මම ටැමිල්. ඒ නිසා මම සිංහල හරි தமிழ்ல சொல்றேன்.
ආ ආ හරි, දෙමළෙන් කතා කරන්න. හරි.
அப்ப அவ அதில் நிப்பாட்டினவ என்னுடைய எந்த இன்சூரன்ஸ் டேக்ஸும் மற்றது வந்து என்ன சாமான் இன்சூரன்ஸ் டேக்ஸ் மற்றது லைசன்ஸ், இந்த மூணும் கேட்டவை அது கொடுத்தேன் நான்.
හ්ම් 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 හ්ම්
அதுக்கு பிறகு வந்து அதில் இந்த முஸ்லீம் போலீஸ் ஒரு ஆள் வந்து அவர் என்ன தெரியும், நான் வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியல, அப்போ நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, இப்போ அங்கே ஜெஃப்னால நடக்கிற அந்த பிரச்சனைக்கு பொறுப்பான டாக்டர், அதாவது வந்து ஹாஸ்பிட்டலில் நடக்கிற கூடாத விஷயங்களை சொன்னதால பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிற டாக்டர், ஹாஸ்பிட்டலில் நடக்கிற அந்த பிள்ளைகள் சேர்த்தது சம்பந்தமா வெளியில சொன்னபடியா.
හ්ම් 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 හ්ම්
ஸோ அவர் அதில் மறைச்சவர், அதில் மறைச்சு அவர் சொன்னவர், உங்களை எனக்கு தெரியும், நான் வந்து நீங்கள் தமிழ் என்றபடியாக தான் நான் மறைச்சேன், நான் உங்களோட கூத்து எனக்கு தெரியும் என்று சொல்லி சிங்களத்தில் சொன்னார்.
හ්ම්
ඔබතුමාගේ ගේම් එක අපි දන්නවා මේ ඔයා අර්චුනා ඩොක්ටර් රාමනාഥන් අර්චුනා නේද කියලා.
හ්ම්
ඊට පස්සේ මං කිව්වා හරි, දැන් ඔබතුමාලා නවත්තපු නිසා මම මේක දුන්නා, நீங்க நிப்பாட்டினபடியா நான் இதெல்லாம் சொன்னேன்.
හ්ම්
நான் பட் இதில் நீங்கள் அந்த என்ன தெரியுமென்று சொல்லி பர்பஸ்ஃபுல்லாக தான் இதில் நிப்பாட்டி இருக்கிறீங்களா இல்லை இப்படி செய்தீங்கன்னா என்னதுக்கு அப்படி கேட்டான்னு சொன்னால் அதில் கண்ண நேரம் ஆர்கியூ பண்ணினவர் என்னோட.
හ්ම්
அது பிறகு பொருளை போலீஸுக்கு கால் பண்ணணும்னு ஜோதிச்சேன் நான்.
හ්ම්
அப்புறம் ஜோதிச்சேன் 118க்கு இருக்கிறபடியாக 118க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அவரோட பேர் ஒன்றும் தெரியாது, பட் படம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
හ්ම්
அவைய பர்பஸ்ஃபுல்லாக படம் எடுக்கல, நான் செல்ஃபி எடுத்து அவையோட அதில் நிற்கிறது நாளைக்கு சொல்லலாம் தானே நான் அதில் நிற்கலேன்னு சொல்லி. ஸோ அதை அதை
ஆ சரி, இப்போ சார் கம்ப்ளைண்ட் வந்து அப்படின்னா உங்களுக்கு தகாத வார்த்தைகளால பேசினாங்க, அப்படியா? தகாத முறையில் பேசினாங்க.
தகாத வார்த்தை இல்லை, அது வந்து இன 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 வேற்றுப்பாடை கொண்டு வந்தாங்க.
அந்த மாதிரி பேசினாங்க உங்களுக்கு.
அதாவது நான் தமிழன்றேன் தான்,
அது சம்மந்தமாக சார் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணாம வேணும்.
நான் தமிழன்றேன் தான் முஸ்லீம்ன்றதுன்றாலையும் அதால தான் தான் மறைச்சு வச்சு அலுப்படிச்சு நான் என்ற மாதிரியும் சொன்னாங்க. அப்போ நான் அதில் சண்டை பிடிச்சேன். நீங்கள் யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு இப்படி தமிழ் என்று சொல்லி செய்கிறது பிழை, முஸ்லீம் தமிழ் என்று சொல்லி பிரிக்க வேணாம்னு சொல்லி.
ம் ம்
அப்போ ஒரு சிங்கள போயிரால் என்றார். அப்போ அவருக்கு விளங்கப்படுத்தினா என் வைஃபும் சிங்கள, ஸோ அவருக்கு நான் அதை விளங்கப்படுத்தினேன், நான் இப்படி செய்கிறது பிள்ளை என்று.
ம்
அது பிறகு நான் அவர் சொல்லிச்சுன்னா நீங்கள் போங்கோ, பிரச்சனை பெருசாக்காதீங்க போங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
பட் நான் இந்த சேஃப்டிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
ஓ, இப்போ சாருக்கு இது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணத்தான் வேணும் அப்படியா?
Yes yes yes.
Right, wait பண்ணுங்க சார்.
ரைட்.
சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் எங்கண்ணே?
Borella Borella.
பொரல்ல.
S.
ஆ, பொரல்ல பொரல்லைக்கு பொரல்ல போலீஸ் ஏரியாவுக்கு சம்மந்தப்பட்ட இடம் ஒன்றில் தான் நடந்துச்சு.
எந்த போலீஸ்ன்னு கேட்க சொல்லிச்சுன்னா பொரளை போலீஸ்ன்னு சொல்லி.
சம்பவம் எந்த இடத்துல நடந்தது?
இது வந்து ராஜகிரி சந்தி அந்த மெக்டொனால்டு ஓப்பன் பண்ணி இப்போ க்ளோஸ் பண்ணினாங்க மெக்டொனால்டு உண்டு, அதுக்கு முன்னால்.
ராஜகிரிய சந்தில மெக்டொனல்ட்.
ஓ மெக்டொனால்ட்ஸ் அந்த அபான்ஸ் வந்து
ஒரு நிமிஷம், அப்படியா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ, ராஜகிரிய மெக்டொனால்ட்ஸ் கிட்டண்ணே அந்த இடத்துக்கு சார்.
ஓ
ராஜகிரிய மெக்டொனால்ட்ஸுக்காக மீ பொரல்ல போலீஸ் ஸ்டேஷன் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
பொரலன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதில் வர வேண்டியது வந்து இங்கால அந்த மேம்பாலம் இருக்குதானே, வெலிக்கடை போலீஸ் தான் வரணும்.
அதுதான் வெலிக்கடை போலீஸ் ஸ்டேஷன்.
அப்போ அதில் அவங்க என்ன வந்து நின்றாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வெலிக்கடை போலீஸ் ஸ்டேஷன் ஓஐசியை தெரியும், அவருக்கு அடிச்சேன்னா நான் ஆன்சர் பண்ணல.
ஆ ரைட். இது அப்போ அவங்க சொன்னாங்க பொரல்ல போலீஸ் ஸ்டேஷன் தானே?
பொரளை போலீஸ் ஸ்டேஷன் சொன்னாங்க. Yes.
ஆ right. எனக்கு சொல்லுங்கள் சார், உங்களோட ஓ ராஜகிரி ஹந்திதி. எனக்கு சொல்லுங்கள், உங்களோட பேரை சொல்லுங்கள்.
Doctor Ramanathan Archuna.
Ramanathan என்ன?
Yes.
Doctor Ramanathan. Right. வீட்டு அட்ரஸ்?
Director base hospital Chavakachcheri,
இப்போ இருக்க அட்ரஸ்
Meesalai north, Meesalai Jaffna.
அப்படின்னா நீங்கள் ஜஃப்னாலேருந்து இங்கே வந்து எங்கேயாவது தங்கியிருக்கீங்களா, இல்லாட்டி டூர் வந்துருக்கீங்களா?
Yes. இல்லை, இங்கே வைஃப் இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க.
அப்படின்னு நீங்கள் போர்டாக இருக்கீங்களா? அப்படியே அப்படியே அப்படின்னு இங்கே என்ன சம்மந்தம்?
இல்லை, வைஃபை பார்க்க வந்தேன், வைஃபை பார்க்க வந்தேன்.
ஒய்ஃபை பார்க்க வந்தீங்களா?
Yes yes yes.
Right. வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கண்ணே.
எந்த அட்ரஸ்? வைஃப் இருக்கிற வீடு அட்ரஸா?
இல்லை, இப்போ உங்களோட அட்ரஸ் ஒன்று தான் வேணும் எங்களுக்கு. இப்போ நீங்கள் இப்போ இந்த கம்ப்ளைண்ட் சம்மந்தமாக, ஓ மிஸ் வெயிட் பண்ணுங்களேன் மிஸ்டர்.
ஓ, மீசாலை நார்த், மீசா
இந்த கம்ப்ளைண்ட் சம்மந்தமாக விசாரணை ஆரம்பிக்கும் போது நீங்கள் எந்த அட்ரஸில் இருப்பீங்க அப்படின்னா இப்போ இன்றைக்கே வீட்டுக்கு போயிடுவீங்களா, அங்கே வீட்டுக்கு போயிடுவீங்களா?
இல்லை, ஹாஸ்பிட்டல் குவார்ட்டர்ஸ்லாம் இருக்கு. நீங்கள் எப்படி போடுங்க? Hospital quarters.
ஆ ஹாஸ்பிட்டல் குவார்டர்ஸ் அப்படின்னா நீங்கள் இப்போ இந்த நான் கேட்குறது என்னன்னு சொன்னால், இந்த கம்ப்ளைண்ட் சம்மந்தமாக விசாரிப்பாங்க தானே?
எஸ்.
விசாரிக்கும் போது நீங்கள் மறுபடியும் ஜெஃப்னாக்கு போயிருவீங்களா, இல்லாட்டி இங்கே எங்கேயாவது தங்கியிருப்பீங்களா?
போயிடும், நாளைக்கு விடிய போயிடும், நாளைக்கு விடிய போயிடுவேன். அப்போ
அப்போ உங்களோட வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கள் எனக்கு, ஹோம் அட்ரஸ் சொல்லுங்கள்.
Hospital quarters, Meesalai north, Meesalai, Jaffna. Sorry, base hospital Chavakachcheri, Jaffna. Quarters.
Base hospital.
Yeah, base hospital Chavakachcheri.
Home address?
Meesalai north, Meesalai, Jaffna.
Meesalai north.
Yeah, Meesalai north, Meesalai, Jaffna.
உங்களோட போலீஸ் ஸ்டேஷன் வந்து சாவகச்சேரி என்ன?
Chavakachcheri, yes.
Meesalai north, Meesalai, Jaffna. வீட்டுக்கு நம்பர் சினிமாவது இருக்கா?
இல்லை, இப்போ அங்கே அர்பன் கவுன்சில் தானே, அதில் நம்பர் இல்லை, முனிசிபல் கவுன்சில்.
சரி சொல்லுங்கள். சாவகச்சேரி தான் போலீஸ் ஏரியா என்ன கூட?
Yes yes yes.
Right. எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து எங்கே போய்கிட்டு இருந்தீங்க?
இங்கேருந்து போனாங்க நைன் வெல்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது தானே, நைன் வெல்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து
ஓ,
என்ன இடம் அது, களப்பழுவேவா ஃபுட் சிட்டிக்கு போய் கொண்டு வந்தாங்க.
அந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது? எந்த சந்தியில் இருக்குது?
நைன் வெல்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது வந்து நேராயன்பிட்டாவில்.
சிட்ட எந்த பக்கமாக போனீங்க? கலப்பலுவாவ என்ன?
ஓ, களப்பழுவாவுக்கு.
කලපලුවාව දෙසට තමාගේ උඹට එන්නத்துல போனீங்க?
காரில் CAT 8798 CAT.
CAT 8798.
Vessel, வெள்ளை கலர் வெசல் கார்.
කාර් රථයේ තම බිරිඳ සමග පැමිණෙමින් සිටි අවස්ථාවේ රාජගිරිය න රාජගිරිය
வந்து
රාජගිරිය මැක්ඩොනල්ඩ්ස් නේ?
ஓ, மெக்டொனால்ட்ஸுக்கு முன்னால், எக்ஸாக்ட்லி அதில் முன்னால்.
මැක්ඩොනල්ඩ්ස් ආයතනයේ ඉදිරිපිට පොලිස් නිලධාරීන් ரெண்டு பேர் என்ன?
ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒரு ஆள் முஸ்லீம், ஒரு ஆள் சிங்கள. அந்த சிங்கள பாய் ஒரு பிரச்சனையும் பண்ணல, அந்த முஸ்லீம் பாய் தான் அது இனவாதம் கதைச்சார்.
තමා නවතා ලියකිවි ඩොකියුමන්ට්ස් චෙක් பண்ணாங்கண்ணே.
டாக்குமெண்ட் செக் பண்ணாங்க, எல்லாமே இருக்குது, இப்போவும் இருக்குது, அது எனி டைமும் கொண்டு வந்து காட்டலாம்.
වීදි පරීක්ෂා කළ බවත් පසුව முஸ்லீம் பேர் தெரியாதுண்ணே.
பேர் தெரியாத, பேர் கேட்டேன்னு சொல்ல மாட்டேன்ட்டாங்க.
பொரல்ல போலீஸ் ஸ்டேஷன் என்ன? பொரல்ல போலீஸ்ல வேலை செய்யறதா சொன்னாங்க என்ன?
ஓ, நான் சொன்னேன், நான் இதில் வெலிக்கடை போலீஸ் ஸ்டேஷன் ஓஎஸ்க்கு தெரியும், நான் அடிக்கிறேன், கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம். இல்லை இல்லை நாங்கள் பொருளன்னு சொன்னாங்க.
இல்லை, பொரல்ல இல்லை சான்ஸ் இருக்காது. அவங்க இப்போ நீங்கள் சொன்ன பயத்தால் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பொரல்ல அப்படின்னா இப்போ வேறொரு போலீஸ் ஸ்டேஷனில் டியூட்டி போட மாட்டாங்களே. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து வெளிக்கடையாக இருக்கலாம். நாங்கள் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் இங்கே குறிப்பிடாமல் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இது சம்பந்தம் விசாரணை ஆரம்பிக்கும் போது நீங்கள் சொல் அப்படின்னா உங்கள்கிட்ட ஃபோட்டோஸ் இருக்குதானே?
யா.
அவங்களோட பிசி நம்பர் தெரியுமா?
இல்ல, அதெல்லாம் மறைச்சிட்டாங்க. அந்த ஜக்கெட்டால எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க, ஒன்றையுமே காட்டல. எனக்கு டவுட்டா இருக்கு அவங்க போலீஸ் தானாண்டு.
யூனிஃபார்ம்லயா இருந்தாங்க.
பைக் நம்பர் நோட் பண்ணீங்களா இல்லையே? ஆ, பைக் நம்பர் இருக்கு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. தாரியா ஓ, உங்களுக்கு அப்படின்னா எப்படி ஏசுனாங்க அப்படின்னா?
அந்த பைக் நம்பர் இருக்கு, அவையோட பைக் நம்பர் இருக்கு BAN.
சரி சார், சரி சார், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கண்ணே. அப்படின்னா உங்களுக்கு எப்படி பேசுனாங்க? பேசுனது சம்பந்தமா சொல்லுங்க.
வந்து நான் கார்ல இருக்கைக்குள்ள வந்து இந்த இன்சூரன்ஸ் டேக்ஸ் ஆதார் பலபத்திர சொல்லி மூண்டையும் கேட்டாங்க. மூண்டையும் கொடுத்தேன். கொடுத்தா பிறகு அவர் சிரிச்சுட்டு வேண்டிட்டு போய் இன்னும் மட்டும் அந்த சிங்கள போலீஸ்ட்ட கொடுத்தார். அதுக்கு பிறகு வரவே இல்லை கார் அடிக்க. அப்ப நான் ரங்கி போனேன். ரங்கி போக எல்லாத்தையும் அந்த சிங்கள போலீஸ் எல்லாத்தையும் பார்த்தார். பார்த்துட்டு எல்லாம் இருக்கு தாரண்டு தந்துட்டு சொன்னார், ஒப்பத்த மாட்டா அப்ப இல்லையா என்ன? அப்ப நான் சொன்னேன், என்ன பிரச்சனையும் இல்லையா, நீங்க எழுதலைன்னு சொல்லி. இல்லை அப்படி டாக்டர்ஸ் அடலையா என்ன அப்படின்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், இல்லை அப்படின்னு நீங்க எழுதுறா எழுதலாம், தேங்க்யூன்னு சொல்லி போட்டு திருப்பி வேற இவர் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் வந்து தமிழாண்டு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், ஓமண்டு, இந்த ஐடென்டி கார்டுல எல்லாம் இருக்குதானே, இப்போ டாக்டர் ஐடென்டி கார்டு எல்லாமே கொடுத்தேன் நான். இப்போ சொன்னார், ඔබතුමා අපි දන්නවා ඒ සෙල්ලම මේකේ දාන්න බෑන්ඩ්. உங்களை நான் முதல்ல எனக்கு தெரியும், லாஸ்ட் வார்னிங்ல வர்றேன், அங்க யாழ்ப்பாணத்துல போடுற செல்லம் வந்து இங்க போட இயலாது அப்படின்னு சொன்னார். அப்ப நான் நினைச்சேன் ஏதோ பிரச்சனை தான்டா. அப்ப திருப்பி போய் கேட்டேன் என்ன விஷயம்னு சொல்லி. ஏன்னா ඔබතුමා අපි අඳුරනවා, ඔයා Facebook එකේ ඉන්නවානේ ලොක්කා විදියට அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்ப நான் சொன்னேன், எனக்கு நீங்க சொல்ற எனக்கு விளங்கல, என்ன சொல்ல வாரீங்கன்னு சொல்லி. නෑ නෑ ඔය සෙල්ලම මේ හරියන්නේ මේ අපේ රට அப்படின்னு சொன்னார். அப்ப நான் சொன்னேன், நான் நினைச்சேன் சிங்கள யார்
யாரு அந்த
அந்த போலீஸ்காரர் ஒன்லி ஒன் பர்சன் கதைச்ச, மெட்டால் கதைக்கல. அப்ப நான் சொன்னேன் முஸ்லீம் தான் அவர்.
முஸ்லீம் உத்தியோகத்தர்.
அது பிறகுதான் தெரியும் எனக்கு முஸ்லீம். அவர் மற்ற போய் வந்து சொல்லித்தான் தெரியும் அவர் முஸ்லீம். ஸோ ඔබතුමාගේ සෙල්ලම මෙහෙ හරියන්නේ නෑ. அப்ப நான் சொன்னேன், நீங்க சொல்ற எனக்கு விளங்கலைன்னு சொல்லி. නෑ මේක ජැෆ්නානවේ என்று சொல்லி. அப்ப நான் கேட்டேன், உங்களுக்கு என்ன தெரியுமாண்டு. ஓ ඔබතුමානේ අර Facebook එකේ සීන් දාගෙන මේ ඩොක්ටර්ස්ලාගේ විරුද්ධව කතා කර කර ඉන්න ඩොක්ටර් කෙනෙක් නේද, අපි දන්නවා ඔබතුමා අඩි ඉඳන් මුල වෙනකන් කියලා என்று சொல்லி சொன்னார். මුල වෙනකන් අඩිயிலிருந்து මුල வரைக்கும் தெரியுமாண்டார். அப்ப நான் அப்போ ஹாஸ்பிட்டலில் நடக்கிற அந்த கொலையல் சம்பந்தமா, ஹாஸ்பிட்டலில் வந்து ஆக்கள் செத்தா பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கல காசு வேண்டது சம்பந்தமா சிஸ்டத்துக்கு எதிராக கதைச்சு இப்போ டாக்டர்ஸோட பிரச்சனை பட்டு ஜிஎம்ஓ ஸ்ட்ரைக் பண்ணி பிரச்சனை ஒன்று போய் கொண்டு ஜாஃப்னாவில்.
ம் ஆ ரைட் ரைட் ரைட். அந்த டீட்டெயில்ஸ் தேவையில்ல எங்களுக்கு. எனக்கு சொல்லுங்களேன் இது சம்மந்தமாக.
எஸ்.
அப்படின்னா உங்கள்கிட்ட அப்படின்னா உங்களோட மதபேதம் இது மத வேறு.
ஸோ இவர் அப்போ நான் இவர் சொன்னார், அப்போ நான் எஸ் எஸ் அப்போ நான் சொன்னேன், நான் ஐ ஏம கதா கண்ணன் என்று கேட்டார் உங்கள்கிட்ட.
ஓ ஆ ரைட். நாங்கள் இப்போ இங்கே நோட் பண்ணிக்குவோம். உங்களுக்கு தகாத வார்த்தையில் ஏசினாருன்னு சொல்லி, சரியா?
எஸ் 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 எஸ். அப்போ தான் கேட்டேன், அப்போ நீங்கள் என்ன, நீங்கள் முஸ்லீமா சிங்களமான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
நான் முஸ்லீம்.
ம்
அப்போ முஸ்லீம் அப்போ ஏவா කියන්න බය නෑ என்றார். அது பிறகு நான் கோவம் வந்து அப்போ நானும் சண்டை பிடிச்சேன்.
ம்
நான் சொன்னேன், நான் இப்போ வேணுமெண்டா அஜித் ரோஹனுக்கும் அடிக்கலாம், எனக்கு அஜித் ரோஹனிலேருந்து எல்லாருமே தெரியும் சொல்லி மற்ற சிங்கள போயிட்டு போய் விஷயத்த சொன்னேன்.
ம் ம்
அப்போ நீங்கள் இப்படி கதைக்கிறது பிழை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் பார்த்து நீங்கள் கேட்டு நான் தந்தேன்.
ம்
நான் அதெல்லாம் அதுக்கு பிறகு வந்து இப்படி வந்து மொழியால் கதைச்சோரால் பேசுறது, நான் தமிழ் என்றால் இப்படி பேசுறது பிள்ளை, என் வைஃப் சிங்களம் என்று சொல்லி அதில் சண்டை பிடிச்சேன். என் வைஃப் வந்து சிங்களம். அப்போ நான் அதில் சொல்லி சண்டை பிடிச்சேன்னா, நான் தமிழ், என் வைஃப் சிங்களம், நீங்கள் இப்படி கதைக்கிற பிள்ளை என்றால் அப்புறம் நீங்கள் போங்க. மேலே இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டோம், ஐயோ டாக்டர் தெரியாமல் கதைச்சிட்டார், நீங்கள் போங்க போங்க போங்கன்னு ஷேப் பண்ணி அனுப்பியிருக்கணும்.
ம் ம்
என் சேஃப்டிக்காண்டி இந்த இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
ரைட். அப்படின்னா உங்களுக்கு தகாத வார்த்தையில் பேசி.
நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு கதைச்சிருக்கிறேன். அது ஏன்னு சொன்னால் நானும் சாதாரண மனிதன். தலைவனோட என்ன ஒப்பிட இல்லாது. நீங்கள் ஏண்டா தலைவர் வந்து ஒரு காட்டுக்கோப்பில் அது ஒரு பெரிய தேசியத்தையே காட்டி எழுப்பின தலைவரையும் சாதாரணமான ஒரு வைத்தியை நீங்கள் கம்பேர் பண்ண வேண்டாம். எனக்கும் உணர்ச்சிகள் இருக்குது. ஸோ நான் சில நேரங்களில் ஏதாவது பிள்ளையாக கதைச்சிருந்தால், என்னுடைய கருத்துக்கள் பிள்ளையாக இருந்தால், என்னுடைய மொழிகள் பிள்ளையாக இருந்தால், அது கோபத்தில் கதைச்சது. எனக்கு கொஞ்சம் கோபம் போகிறது கூட. முதலாம் நம்பர் கோபம் இடத்துல இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லி, குணம் இருக்கிற இடத்துல கோபம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியான கன்செப்டில் சின்னலையே தொடர்ந்து வளர்த்திட்டான். நான் சின்ன இருந்த வீட்டை சண்டை பிடிச்சி கத்தைக்கல அப்போ சொல்ல அவன் நான் கோவக்காரன், நான் குணமானபடியும் கோவக்காரன் தானே பேச கத்துறதை விட. அப்போ நானும் சும்மா கத்தி கொண்டு வீரர் அண்ணாமேருக்கு தான் தெரியும். ஸோ வீட்டை நாலு அண்ணாமேர் என்ன ஒருத்தரும் எனக்கு அடித்ததில்லை, அப்பா அம்மா அடித்ததில்லை. அப்போ எல்லாத்தையுமே திருப்பி ஏன் ஏன் என்று கேட்டு அது பழகிட்டு. இப்போ நீங்கள் என்ன ஏன் என்று கேட்டிங்கன்னா நான் திருப்பி ஏன் என்று கேட்பேன். அப்படி எல்லாத்தையுமே ஏன் என்று கேட்டு பழகிட்டு. ஐயா don't get emotional, we understand you. Emotional இல்லை, நான் இப்போ நார்மலாக இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் என்ன இன்றைக்கு கிட்டத்தட்ட 100 நாளாக இதுக்கு ஒரு விடிவும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் எல்லா ரெக்கார்டிங்களையும் எனக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறீங்க, போடுங்க போடுங்கன்னு. போட்டால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாமல் போயிடும். அதுதான் எனக்கு ஆசை, அது நான் போடுவோம். மற்றது மருந்து பிரச்சனை இல்லை, மருந்து தான் கிடக்கு. ஒரு பெட்டி ஃபுல்லாக மருந்து வேண்டி வச்சிருக்கிறேன், ஒரு பெட்டி ஃபுல்லாக மருந்து வேண்டி வச்சிருக்கிறேன். ஸோ இந்த காட்டுக்குள்ள மெட்ஃபார்மின் மட்டும்தான், எனக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. அது மெட்ஃபார்மின் எஸ்ஆர் தான். ஸோ எனக்கு நானே மருந்து எடுத்து குடிச்சு கொண்டிருக்கேன். ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரூல்ஸின் படி மருந்தை நாங்களே எங்களுக்கு எடுத்து குடிக்க முடியாது. அது வந்து மருத்துவர்கிட்ட தான் கேட்கலாம். எனக்கு மருத்துவர்கிட்ட போகிறதுக்குரிய சான்ஸ் இல்லை. இரண்டா போட்டால் திடீரென்று ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. நான் போய் அதில் பிரச்சனை எத்தனை டாக்டர்ஸ் நிற்கிறவங்க கேட்டோம்னா பிரச்சனையாக போயிடும். 28/6 எஸ் 28/1986. Don't worry doctor, வீழ்வது எழுவதுக்கு என்ன விலையிலே நினைக்கிறேன் நான் ரெண்டு கனநாளம்.
எனக்கு கலப்பு கன பேர் ஃபோன் பண்ணி கதைச்சு கொண்டிருக்கேன், உங்களுக்கு காசு வேணுமா வேணுமான்னு. நான் இல்லை, சாப்பிட்றது காசு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், பெட்ரோல் அடிக்கிறது காசு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதை தவிர எனக்கு தேவைப்படுறது வந்து வேறு காசு அல்ல. இந்த ஃபோனுக்கு டேட்டா போடுறதும் மற்றது அது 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 தவிர வேறு காசு இல்லை. எங்கே நான் ஒரு டீ ஒன்று குடிக்கிறேன் தான். காசு சேர்க்கணுமென்று இருந்தால் எப்போவோ தொடங்கியிருக்கலாம். இந்த 90 நாட்களில் கிட்டத்தட்ட 200-300 கோடிகளை சேர்த்திருக்கலாம். ஆளாளுக்கு 500 பவுன்ஸ் பண்ணியிருந்தால் சேர்த்திருக்கலாம். அப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தால் என்னுடைய உயிரையோ அல்லது உங்களுக்கே தெரியும், நான் எல்லாத்தையுமே இழந்து ஓடிக்கொண்டிருக்கிறது வந்து அப்படி சேர்த்து நான் என்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கணும் முடியல. எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது. நான் இல்லாட்டி போட்டால் கூட யாராவது என்னுடைய பிள்ளையை 21 வயசு வரைக்கும் வளர்த்து விடுவான், நான் சொந்த காலிலே உழைத்து வாழ்வான் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நான் அப்படிப்பட்ட தமிழனுக்கு தான் பிறந்தேன். அப்பா அடிக்கடி சொல்லுவார், 18 வயதுக்கு பிறகு நீ எங்கள்கிட்ட ஒரு சதம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவார். ஏனென்றால் அதற்கு பிறகு நீ உழைச்சி வாழணும். எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் கேம்பஸ்க்கு போயிருந்த நேரம் பேரதினியாவில் நானே உருவாக்கி இருக்கிறேன். இப்போ இதை பார்த்து படம் அடிச்சு போடுவாங்க, நேரலையில் அழுதார் வைத்தியர்னு சொல்லி. முக்கியமாக அந்த யூடியூபர்ஸை வந்து நான் என்னுடைய சொந்த தம்பி மாதிரி தான் பார்த்து நான். ஆனால் தம்பி அரவிந்தும் அரவிந்தனுடைய அம்மாவும் அவர்களுடைய கூட்டாளர்களும் அது தவிர ஒரு சிலர் யூடியூபர்ஸும் இப்போது புதிதாக ஒரு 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 பிஸ்னஸை தொடங்கி இருக்கிறார்கள். ஆதலால் மன்னாரில் சிந்துஜா சம்பந்தமாகவும் மற்றது மரியராச்சோ அவருடைய சம்பந்தமாகவும் அவருடைய வீட்டிலிருந்து அடிச்சு கொண்டிருக்கிறேன், டாக்டர் நீங்கள் சொல்கிறது தான் நாங்கள் செய்வோம் என்று. நான் அதை பற்றி கருத்து தெரிவிக்க விரும்பல. அரவிந்துக்கு வந்து கன பேர் காசு அனுப்பி கொண்டிருப்பீங்க என்று கேள்விப்பட்டு நான் நல்ல விஷயம், நீங்கள் அனுப்புங்க, அது நீங்கள் உழைச்ச காசு, நீங்கள் உழைச்ச காசு நீங்கள் எங்கே அனுப்பினாலும் எனக்கு அது கவலை இல்லை, நல்ல விஷயம், அனுப்புங்கோ. ஆனால் ஒரு யூடியூபரால் ஒரு தமிழினத்தை நடத்த முடியாது. அது என்னுடைய கனிவான கருத்து. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இப்போ அரவிந்துக்கு வெட்டிட்டீங்க. என்னென்றால் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒருத்தன் போராடும் போது பலதரப்பட்ட ஆட்கள் வந்து சப்போர்ட்டுக்கு வருவினோம், சரிதானே? அதுல வாராக்கள் எல்லா சப்போர்ட்டையும் இவர் ரெண்டு ஆள் தான், இவர் எல்லாம் ரெண்டு ஆள் தான் சொல்றதுக்கு உரிய முட்டாள் இல்லை நான். ஆதலால் தம்பி அரவிந்தனுடைய கோள்களை நான் ஆன்சர் பண்ணுவதில்லை. கிட்டத்தட்ட இப்போது 2 மாதத்துக்கு மேல், 2.5 மாதத்துக்கு மேல் தம்பி அரவிந்தனுடைய கோள்களை ஆன்சர் பண்ணுவதில்லை. ஆனால் அர்ச்சனானாவுடன் கதைத்து இருக்கிறேன்னு சொல்லி அவர் தங்களுடைய புகழை சேர்த்து கொண்டு அவருடைய வருமானமும் அவருடைய யூடியூப்பும் அது நடத்தத்தானே வேணும். நான் அதற்காகத்தான் எந்த யூடியூப்புக்குமே சாப்பிடாமல் நின்று ஒரு காலத்திலே அவர்கள் கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறேன். ஈவன் அந்த ஜஃப்னா ரஜித்தன் இருக்கிற அவருக்கு கூட காலையிலிருந்து பின்னர் 3 மணிக்கும் சாப்பிடாமல் தான் கொடுத்துருக்கேன். இவ்வளவோ நல்ல யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, அவர்கள் செய்கிற விஷயம் நல்லம். ஆனால் தம்பிராஜா போன்ற அவர்கள் கூட தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக இப்போது அவர் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கார், அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக போராட்டம் உண்டு. எல்லாருக்குமே அர்ச்சுனாவை பற்றி படர்கின்ற கொடியாகத்தான் இருக்கிறார்கள். எனக்கு அதில் எந்த கவலையும் இல்லை.
பழைய தொடர்பு ஃபேஸ்புக் உங்கள் தொடர்பை காட்டவில்லை. இல்லை, அது காட்டுகிறது. மது இருக்கிறீர்கள், மாறலாம். அவர்கள் ஒரு நிலைமைக்கு வரும் வரைக்கும் தான் என்னை பாவிப்பார்கள். இப்போது அவர்கள் எனக்கு எதிராக கருத்திடும் போது அவர்களுக்கு என்ன வியூஸ் கூடும். அது அவர்களுடைய யூடியூபர்ஸுடைய தொழில் என்ன. அப்போ நாங்கள் அவர்களை ஒரு இனத்தின் முன்னோடியாக இதை எடுத்துக்கொண்டு யூடியூபர்ஸ் வந்து ஒரு ஃபோன் உள்ளால் அதை ஃபோனை நிமித்தி நேர பிடிக்கக்கூடியால் ஒரு யூடியூபராக மாறலாம். அவர்கள் படித்திருக்க வேணுமென்றில்லை, அவர்கள் வந்து அரசியல் தெரிந்திருக்க வேணுமென்றில்லை, அவர்களுக்குரிய அறிவு இருக்க வேணுமென்றில்லை. கேமராக நேராக பிடிப்பதற்குரிய யாருமே ஒரு யூடியூபர்ஸாக மாறலாம். அதிலே நல்ல குரல்களை சொல்கின்ற, நல்ல கருத்துக்களை சொல்கின்ற யூடியூபர்ஸ் வந்து இப்போ இதில் எங்களுடைய தமிழடியான் ரஜீவனும் இதில் பார்த்து கொண்டிருக்குது. அப்படியானவர்களும் இருக்கிறார்கள். ஒரு லெவலுக்கு வந்து அர்ச்சுனாவை பாவித்து விட்டு இப்போது அர்ச்சுனாவினை பற்றி கூடாமல் அவர்கள் யாரும் யாரை பற்றியும் கருத்து தெரிவிக்கலாம். எந்த கருத்துக்கும் நான் மாற்று கருத்து தெரிவிக்க போறதில்லை. அண்மையில் கூட ஒன்றிரண்டு நான் பார்க்கும்போது சொன்னேன், இவர் அர்ச்சுனா இப்போது தடம் மாறிவிட்டார் என்று சொல்லி தங்களை ஃபேமஸ் ஆக்கிறதுக்கு ஒவ்வொரு ஒரு கதைகளையும் எழுதியிருந்தார்கள். நல்ல விஷயம். இதையும் ஃபேஸ்புக்கெலாம் போட்டிருக்கேன் ராசா, இதையும் உங்கள்கிட்ட இதுக்கு அடித்து போடுங்க. என்னால் நீங்கள் ஏதாவது உழைச்சி வாழ்ந்தால் எனக்கு அது சந்தோஷம் தானே. ஏறும் கொடியும் எப்பவுமே தனக்கு மேலே ஏறுற ஒரு கொடியை வந்து எந்த ஒரு ஏறும் ஒரு நாளுமே கோவிக்காது. முல்லைக்கு கொடி கொடுத்த தமிழற்ற வரலாற்றில் வந்தது தான் தமிழ் இனம். ஆதலால் எந்த யூடியூப் கொடியும் என் உடம்பில் ஏறி வளர்வதற்கு எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னை தூற்றியும் எழுதலாம், போற்றியும் எழுதலாம். நான் யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஒரு தமிழன். ஆகவே எனக்கு உங்களில் தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை. நீங்கள் தாராளமாக என்னை பற்றி என்ன வேணுமென்றாலும் கூடாமல் எழுதலாம். இப்போது கூட என்னை பற்றி கூடாமல் எழுதுகின்ற முஸ்லிம் சகோதரர்களுடைய ஃபேஸ்புக்கை பிளாக் பண்ணியிருந்தேன். நான் அதை அன்பிளாக் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இன்கேஸ் ஏதாவது நடந்துட்டுன்னு சொன்னால் அவர்கள் என்னை பற்றி பிறகாவது வந்து நன்றாக ஒரு வசனம் எழுதுவார்கள் என்ற நம்பிக்கையில் 93,000லேயே நிற்கிறது காரணம் ஒவ்வொரு நாளைக்கும் 1000 பேர் 500 பேரை பிளாக் பண்ணி கொண்டு வந்தேன் நான். முக்கியமாக என்னை பற்றி கூடாமல் இந்த முஸ்லீம் யூடியூபர்ஸ் கன பேர் எழுதினா பிறகு அதை வாசித்து விளங்கி கொண்ட முஸ்லீம், வாசித்து விளங்கி கொள்ளாத முஸ்லீம் சகோதரர்கள் என்னை பற்றி அவதூறாக பரப்புறதும், இப்போ அண்மையில் கூட ஒரு பார்த்தேன், ஒரு படத்தையும் போட்டு ஒருவர் அதை நான் இப்போ பிளாக் பண்ணியிருக்கிறேன், அதை நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். அவருடைய இந்த முகத்தை வடிவாக ஃபோட்டோஷாப் பண்ணி அந்த ஃபோட்டோவையும் போட்டு ஏதோ பண்ணுற மாதிரி ஒரு மேசையில் இருக்கிற மாதிரி ஒரு படம் ஒன்று பார்த்தேன். நல்ல நல்ல விஷயம். நான் அவ்வளோ குண்டு இல்லை, நான் சரியான மெல்லிசு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் அதான் சொல்கிறேனே, அந்த அதாவது செய்ய ஜோதிச்சு செய்யணும். நான் அவ்வளோ பெரிய குண்டும் இல்லை, அவ்வளோ அசிங்கமும் இல்லை.
ரைட். மற்றது நான் இந்த லைவ்ல வந்து நான் சொன்ன விஷயங்களை வந்து நீங்கள் யாருமே யூடியூபர்ஸ் எடுத்து என்னென்ன கட்டுகளை பாவிச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி விரும்பி போடலாம். உங்களோட லைவை கூட்டிக் கொள்ளுங்க. ஆனால் பொதுமக்கள் முட்டாள்கள் அல்ல, அவர்கள் எல்லா யூடியூப்பையும் பார்ப்பார்கள். ஆகவே ஒரு நாளைக்கு உங்களுடைய யூடியூப்பும் பிளாக் பண்ணப்படும். என்னுடைய கண்டென்ட் காப்பிரைட் போட்டு நான் பிளாக் பண்ணுவேன். ஆனால் அதுக்கு இப்போ தேவையில்லை. நீங்கள் கொஞ்சம் உழைச்சி சாப்பிட்டு ஒரு மோட்டார் பைக்கையும் வேண்டி ஒரு காரையும் வேண்டி கொள்ளுங்க. Thank you. அவ்வளோதான் என்னோட இப்போதைக்கு சொல்ல வைக்கிறது. நீங்கள் மக்களை வைத்து பிழைப்பு நடத்துவதற்காக வந்து உங்கள் உள்ளிருந்தே திட்டவட்டமாக தெரிகிறது. ரூஹன் எம்சி நன்றி. உங்களுடைய கருத்து, நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ரெண்டு பேரும் கருத்து தெரிவிக்கத்தான் வேணும். அப்படி கருத்து தெரிவித்தால் மட்டும்தான் உண்மையான விஷயங்களை வந்து பொதுமக்கள் தேடுவார்கள். அல்லது எல்லாரும் வந்து இப்போ என்னை பற்றி நல்லா கதைச்சா ஒருத்தருமே என்னை தேட மாட்டோம். ஸோ எங்களுடைய கொள்கைகள் வந்து வெளியால் பரப்பப்படாது. ஸோ நீங்கள் என்னை பற்றி 4 பேர் என்னை பற்றி கூடாமல் எழுதணும். இல்லை என்ன சாப்பிடையில இப்போ நேரம் வந்து சரியாக 1:30 சாப்பிடையில காருக்கு தான் இருக்கிறேன். ஏனென்றால் பகல் வந்து ஹோட்டலில் லொக்கின் பண்ண இயலாது. லொகின் பண்ணினால் அது எனக்கு சேஃப்டி இஷ்யூன்றதால ஸோ கேமோ ட்ரெஸ் அடித்து நான் வளமையாகவே ஹண்டிங் போகிற வழக்கம். ஸோ ஒரு இடத்துல பாதுகாப்பாக இருக்கிறேன். மற்றது என் ஃபோனுகள் ஆஃப் ஆகிட்டு என் ஃபேஸ்புக் பிளாக் பண்ணிட்டோம்னு சொன்னால் திரும்ப திரும்ப பிளாக் பண்ணி கொண்டிருக்கணும். ஃபோனுகள் ஆஃப் ஆகிட்டு என் இதில் அட்டாச்மெண்ட் போடலாமோ தெரியலை. அட்டாச்மெண்ட் நான் உங்களுக்கு வேணுமெண்டா இல்லை, நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி இது என்ன சாமான் ஆடியன்ஸ் your viewers இதுவும் இல்லை. இதில் அட்டாச் பண்ணுவதற்கு எங்கேயாவது இடம் இருக்கிறதா? Enhance of text effects. இதை விட இன்னொரு 5 மினிட்ஸ் நான் இருக்கேன் ஆன்லைனில். சம்டைம்ஸ் நாளைக்கு நாலண்டைக்கு அடுத்த நாள் லைவ் வர மாட்டேன். நான் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன்னா வராட்டி என் வாட்ஸ்அப்புக்கு அடித்து பேசி கொண்டிருப்பீங்க. நீங்கள் வேற இல்லை எங்கே எங்கே எங்கன்னு சொல்லி உங்களோட அன்பு ஆதரவும் எனக்கு விளங்குது. ஒவ்வொரு ஆளோடையும் எனக்கு ஒரு மணி நேரம் கதைக்கணும்னு ஆசை. ஒரு 3 பேரோட கதைச்சவனே தொண்டை கிண்டியெல்லாம் கட்டிடும். அதோட எனக்கு மெமரியில் வச்சிருக்கல. அது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5000 கோல்ஸ் அப்படி வரும். அதாவது எனக்கு மெமரியில் வச்சிருக்கல. ஸோ அப்போ நீங்கள் சொல்கிற வசனங்களை தான் சேவ் பண்ணி வைக்கிறது. ஹவாயு என்று கேட்டவர் அப்படின்னு தான் திரும்ப திரும்ப நீங்கள் கொடுக்க எனக்கு விளங்குது. உங்களுடன் செரின்னா குளம் எப்படி கதைக்கலாம்னு கேட்டுக்கிறீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் 077 224 99 24 அல்லது 077 54 56 126க்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் ஒன்றை மெசேஜ் ஒன்று போடுங்க. நான் பார்த்துட்டு, நான் இப்போ நிற்கிறது ஹாட் ஏரியா. ஸோ அதுக்குள்ளே இருந்து எனக்கு சென்ட் பண்ணுறது சரியான கஷ்டம், உங்களோட கதைக்கிறது கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் நான் லைவ் வருவேன். அப்படி ஒரு விஷயம் நடக்காது. எனக்கு பாதுகாப்பை வந்து நான் உறுதிப்படுத்தி இருக்கிறேன். தலைவர் அடிக்கடி சொல்லுவார், தன்னை பாதுகாத்து கொள்ள தெரியாதவன் எப்படி தமிழினத்தை பாதுகாப்பான். ஸோ என்ன நான் பாதுகாத்துக் கொள்ள என்னால் இயலும்.
இந்த ஒரிஜினல் இந்த ஹேண்ட் ரைட்டிங்கால் எழுதப்பட்ட இந்த லெட்டர் யாருக்காவது வேணும், இதை நீங்கள் பத்திரமா வச்சிருப்பீங்கன்னு சொன்னால் யாராவது எனக்கு உங்களோட அட்ரஸை மெசஞ்சரில் போடுங்கோ, நான் அதை 7 மண்டா போஸ்ட் பண்ணி விடுறேன். யாராவது வச்சிருக்க விரும்பினார்கள் வச்சிருக்கலாம். அது காருக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது.